யாரங்க M G R மகன்?
இங்க எவன்டா M G R மகன்?
நான் தான் M G R மகன்.
தேனி பெரிய குளம் போடி மதுரை கம்பம் பேர வசதி புகழ் கலப்பு. எவாடிப்பட்டி வையம்பட்டி ஆண்டிப்பட்டி உசிலம்பட்டி புழுதி பறக்க மக்கா கிளப்பு.
இவனை எல்லாம் என் புள்ளைன்னு சொல்லிக்கிறதுக்கு நான் லூசா?
என் மகன் ராமன்னா என் தம்பி ஹனுமார்.
அது போய் மொரட்டு சிங்கிள் பா யூத்து.
பானாமரத்துல பாதி வளர்ந்துட்டு அரை டவுசரோட அலைஞ்சுக்கிட்டு இருக்கியா?
நீ என்ன வேட்டி கட்ட மாட்டியா? டவுசரோட திர்ற.
தாய் மாமனாரே நீ நாய் மாமன் போடா வெளிய.
என்னையா கோணலா நிக்கிற?
வெக்கம்.
என் பொண்ணு பேரு சொர்ணம், பேரழகி, கார்மேக கூந்தல், கருகர்னு கருத்த புருவம். மொத்தத்துல என் பொண்ணு ஒரு சூப்பர் பிகர்.
அப்பம் பேசுற பேச்சாயாது.
சில்லா சந்து நிக்கும் சிலுக்கோட சித்தி பொண்ணு நல்லா உடுக்கடிச்சா உனக்கு நான் அத்த பொண்ணு.
மூணே மாசத்துல இந்த மலை இருந்த அடையாளமே தெரியாம பண்றோம்.
அவன் நோக்கம் இந்த மலையை அழிக்கிறது இல்ல, நம்ம நாட்டோட மருத்துவத்தை அழிக்கிறது தான்.
நீ இவன் கூட பழகன தேனி சந்தையில கொண்டு போய் வித்துட்டு போயிருக்கான்.
மாமா என்ன மன்னிச்சிருங்க மாமா, இனிமே உன் மகன் கூட சேர மாட்டேன் மாமா. எனக்கு எங்க அப்பனை பிடிக்காது, எங்க அப்பனுக்கு என்ன பிடிக்காது. ஆனா எங்க அப்பனுக்கு ஒண்ணுன்னா நான் வந்து நிப்பேன்டா.
அப்ப குத்து தேடி காடா.
யோ நீ என்ன லூசா?
சரி M G R மகனே, இரு, இந்த குடும்பத்தை காப்பாத்தி விட்டு போயிருவான்.
வேட்டியை கலட்டி வீட்டுக்குள்ள எரிஞ்சிட்டு என் கூட வாங்க, நம்ம லட்சியத்துக்காக போராடுவோம்.
அட போங்க சார், லட்சியமாவது போராட்டமாவது ட்ரெண்ட மாத்தி ரொம்ப நாள் ஆச்சு.